நீதிமொழிகளின் புத்தகம் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். என் கடிந்து கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். ஆண்டவர் ஆலோசனைகளை தருகிற ஒரு தேவன். ஏசாயா தீர்க்கதரிசி ஆண்டவர் பிறப்பதற்கு பல நூறு வருடங்களுக்கு முன்பே தீர்க்க தரிசனமாய் அவர் சொல்லும் பொழுது சொன்னார், அவருடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா என்று ஆண்டவரை குறித்து அவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நமக்கு ஏற்ற ஆலோசனைகளை தருகிறவர். அவருடைய ஆலோசனைகள் ஆச்சரியமானவைகள் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது தன்னுடைய ராஜ்ய பாரத்தில் அனுபவித்து சொல்லுகிறார், அவருடைய ஆலோசனைகள் ஆச்சரியமானது, அவருடைய செயல்கள் மகத்துவமானது. அவருடைய ஆலோசனைகளை கேட்கிறவர்களாய் நாம் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். பொதுவாக மனிதர்களுக்கு ஆலோசனை சொன்னால் பிடிக்காது. சின்னவங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இப்போல்லாம் யாரும் யார் ஆலோசனை கேட்க தயாராக இல்லை. ஆனால் ஒரு தவறு நடக்கிறது. வாலிபர்கள் தன்னை ஒத்த வாலிபர்களிடத்திலே தான் ஆலோசனை கேட்கிறார்கள். வேதத்திலே பார்க்கிறோம், சரித்திரத்தில் ஒரு ராஜா தன்னுடைய தகப்பனார் ராஜாவாக இருந்தார். அவருடைய காலத்துக்கு பிறகு மகன் ராஜாவாக வர்றாரு. தகப்பனார் காலத்தில் தகப்பனாருக்கு ஆலோசனை கொடுத்த முதிர் வயது உள்ள சான்றோர்கள் அந்த அரச சபையில் இருந்தாங்க. ஆனால் அந்த இளைஞன் ராஜாவை வந்த உடனே அவங்க வயசானவங்க ஆலோசனை வேண்டான்னு சொல்லி அவர்களை எல்லாம் தள்ளி விட்டு விட்டு தன்னுடைய வயதுக்கொத்த ஆலோசனைக்காரர்கள் கொஞ்சம் பேரை கூப்பிட்டு வச்சிருந்தார். அந்த ஆலோசனையை கேட்டார். நடந்தது என்ன? தேசம் உடைந்து போனது. இது வரலாறு. ஆலோசனை கேட்கிற காது நமக்கு இருக்கணும். ஆண்டவருடைய ஆலோசனை ஒவ்வொரு நாள் காலையிலும் நீதிமொழிகள் புத்தகத்தில் ஒவ்வொரு அதிகாரமாக நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு அதிகாரத்திலும் ஆண்டவர் நமக்கு ஆலோசனைகளை தருகிறார். அந்த ஆலோசனைகளை கேட்கும்படிக்கு நாம் இப்பொழுது ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆண்டவரே, உம்முடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நான் திரும்புகிறேன், நான் உம்முடைய வார்த்தைகளை கேட்க வருகிறேன்.
உம்முடைய அபிஷேகம் ஆவியை எனக்கு தாரும் என்று கேட்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த காலை வேளையிலே உம்முடைய அபிஷேகத்தினாலே எங்களை நிரப்பும். உம்முடைய கடிந்து கொள்ளுதலுக்கு நாங்கள் திரும்புகிறோம். எங்களை சரி செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.